2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அதிமுக ஒன்றிணைந்து விடுமோ என்ற அச்சத்தில் முன்னாள் அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணி மற்றும் வைத்திலிங்கம் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஓ.பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி ஈடுபட்டிருப்பதாக வந்த செய்தியை தொடர்ந்து அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். 2025-ம் ஆண்டு பிப்ரவரியில் அதிமுக ஒன்றிணையும் என முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் பேட்டியளித்திருந்த நிலையில் அவர் மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவை ஒன்றிணைய விடாமல் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்றுவிடலாம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கனவு பலிக்காது என்று தெரிவித்துள்ள OPS, AIADMK ஒன்றுபடும், வீறு கொண்டு எழும், 2026 தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றும் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.